நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வசனங்களை ஞானி ஒரு ஜெபம் பண்ணார் பாருங்க. இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறுக்காமல் தார். மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. நான் பரிபூர்ணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யாருன்னு சொல்லிடக்கூடாது. கர்த்தர் ஒரு மனிதனை பலுகி பெருக பண்ணும்போது இந்த ஒரு டேஞ்சர் வந்து லர்க்கிங் இந்த ஷேடோஸ்ன்றதை மறந்துடாதீங்க. அநேகர் இதுல சிக்கி இருக்கிறாங்கன்றது உண்மை. பள்ளி பருவ காலத்துல கஷ்டப்பட்டு படிக்கிற நேரத்துல, பாஸ் ஆவேனான்னு தெரியாத நேரத்துல கர்த்தரை அப்படியே உறுதியா பற்றிக்கிட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து ஒழுங்கா கர்த்தரை தேடின நிறைய பிள்ளைங்க ஆண்டவர் ஆச்சரியவிதமா அவங்கள பலுக பண்ணி நல்ல கல்லூரியில் இடம் கொடுத்த உடனே சில பேர் அப்படியே வழி விலகி போயிடுவாங்க. சில பேர் கல்லூரி படிப்புல கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அரியர்லாம் ஃபேஸ் பண்ணி பாஸ் பண்றதுக்கு கஷ்டப்பட்டு எப்படியோ கடைசியில ஜெபத்தினால அதிக காத்திருப்புனால கர்த்தரை நம்பி சார்ந்து எப்படியோ ஜெயம் பெற்று ஒரு நல்ல வேலையில போய் உட்காந்துட்டாங்க வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அவங்க மனநிலை என்ன ஆயிடும்? மாறி. சில பேர் வேலையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நல்ல சம்பளம் இருக்காது, வருமானம் இருக்காது, ரொம்ப பாடுபடுவாங்க. இந்த பாட்டு நடுவுல, இந்த கஷ்டத்தின் நடுவுல கர்த்தரை நோக்கி முறையிட்டு கர்த்தர் கஷ்டப்படுறவனை கொண்டு போய் ஆண்டவர் ஒரு வெளிநாட்டுல கொண்டு போய் வேலை கொடுத்து, கர்த்தர் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து, நல்ல வருமானம் கொடுத்து, வியாபாரம் கொடுத்து, கை நிறைய பணம் கொடுத்த உடனே இந்த யெஷூரனை போல ஸ்துலித்து காலால உதைத்து தேவனை விட்டு என்ன செய்வாங்க? விலகி போடுவாங்க. இது ரொம்ப பெரிய டேஞ்சர், ரொம்ப பெரிய டேஞ்சர். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். தரித்திரத்தின் காலத்துல தேவனை விட்டு விலகி போனவர்களை விட ஐஸ்வர்யமும் கனமும் மேன்மையும் ஆசீர்வாதமும் ஜெயமும் வெற்றியும் கிடைக்கிற காலங்கள்ல கர்த்தரை மறுதளித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மை. நம்ம ரொம்ப கஷ்டப்படுற காலங்கள்ல கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருவதும் கர்த்தரை தேடுறதும் கர்த்தருக்கு நேரம் கொடுக்கறதும் நமக்கு நிறைய பேருக்கு ரொம்ப லகுவா இருக்கும். ஆனா இப்போ ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் உயர்த்தி மேனேஜர் அது இதுன்னு பட்டங்களை கொடுத்து கை நிறைய ஆயிரங்கள்ல லட்சங்களை சம்பளம் கொடுத்த உடனே ஆலயத்துக்கு வர்றது கூட கஷ்டமா இருக்கும்.
ஏன் பிரதர் சர்ச்சுக்கு வரல? கார் பார்க்கிங்ல இடம் இல்லை பாஸ்டர். ஆமா, கார் கொடுத்தது தானே தப்பா போச்சு இப்போ, இல்லையா? கார் வந்தது தப்பா போச்சு, கார் பார்க்கிங்ல இடம் இல்லையா? நான் முன்னால யோசித்து பார்க்கணும் நம்மளை. கர்த்தரை தேடுறதுக்கு நமக்கு வசதிகளே தடையாயிடுச்சா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். கர்த்தர் நம்மை பலுக பண்ணுகிறவர், ஆனா அதுல ஒரு டேஞ்சர் இருந்துட்டே இருக்கு. கர்த்தர் உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி, ஒரு காலத்துல ஆகாரத்துக்காக நீ பஞ்சம் பிழைக்க வந்த இந்த எகிப்து தேசத்துல இருந்த அடிமையை போல உன்னை இல்லாம, குடிக்கிற திராட்சை ரசம் கூட ரத்தம் போல இருக்கான், அப்படி திக்கா குடிக்கிறப்பா, பாலையும் தேனையும் குடிக்கிறாய், அவ்வளவு கொழுமையான கொழுப்பை நீ சாப்பிடுகிறாய். இதெல்லாம் கர்த்தர் உனக்கு தந்தார். இதெல்லாம் கொடுத்த பிறகு தேவனை மறந்து போவாயானால் அது ஆசீர்வாதமா இருக்காது. நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பலுக பண்ணணும்னு ஜெபிக்கிற வேளையில கூடவே சேர்த்து ஒரு ஜெபத்தை சேர்ந்தே செய்யணும். ஆண்டவரே, நீர் என்னை பலுக பண்ணும்போது, பெருக பண்ணும்போது உம்மை விட்டு விலகாதபடி என்னை காத்துக்கொள்ளும். ஹல்லேலூயா. அதனாலதான் பக்தன் பாடினார், உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சை ஐயா, உம்முடைய சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமை. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, ஆசீர்வதிக்கப்பட்டு விதைக்காம அறுவடை செய்யாம சேர்த்து வைக்காம தூதர்களின் உணவாகிய மன்னா ஆகாரமாய் கொடுக்கப்பட்டது. கன்மலையிலிருந்து தண்ணீர் வந்தது. பகலிலே வெயில் அவங்க மேல படாதபடி மேக ஸ்தம்பம் இருந்தது. இரவுல குளிர் அவர்களை தாக்காதபடி அக்கினி ஸ்தம்பம் வந்தது. எல்லாம் உங்களை பின்தொடர்ந்து கொள்ளிவாய் சர்ப்பங்களால் அவங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது, தேள்களால பாதிப்பு கிடையாது. கர்த்தரே அவர்களுக்கு நிழலாக இருந்து அவருடைய வஸ்திரம் பழசா போகாம, செருப்பு கிழிஞ்சு போகாம, பாதங்கள் வீங்கி போகாம, அவங்களோட வியாதிகளை கர்த்தர் சுகமாக்கி, கர்த்தரே அவர்களுக்கு பரிகாரியா இருந்து அவங்க பயணம் முழுவதும் கர்த்தரே முன்னால அவர் தூதனை அனுப்பி வழிநடத்தி வந்த காலத்துல எல்லாம் சுகமா இருக்கும் பொழுது வேதம் சொல்லுது, கர்த்தரை நோக்கி அவங்க விண்ணப்பங்களை ஏறெடுக்காம தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். தங்களுக்கென்று அந்நிய தேவர்களை உண்டாக்கி கொண்டு இவர்கள்தான் நம்மை எகிப்திலிருந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி எகிப்துக்கு திரும்பி போகிறதற்கு தலைவனை ஏற்படுத்துவோம்னு முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்க. கர்த்தர் நம்மை பலுக பண்ணுவார், அதுல ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினால், உலக கவலைகளால் தேவன் நமக்கு தந்த வசனம் அவித்து போடப்படாதபடிக்கு நம்ம ரொம்ப எச்சரிப்பா இருக்க வேண்டியது அவசியம்.
ஆண்டவரே, என்னை எப்பொழுதும் உமக்குள்ளே காத்துக்கொள்ளும்ப்பா. நான் எவ்வளோ ஆசீர்வதிச்சாலும், எவ்வளோ மேன்மை அடைந்தாலும், எவ்வளோ உயர்த்தப்பட்டாலும், எவ்வளவு நான் பலுகி பெருகி, எவ்வளவு தான் நான் ஆசீர்வதிக்கப்பட்டு என் வாழ்க்கையில் ஆண்டவர் கோடிகளை கொடுத்தாலும் உம்மை மறந்துடவே கூடாது ஆண்டவரே. உம்மை மறுதலிக்க கூடாது. உம்மை விட்டு பிரிக்கிறது ஒரு ஆசீர்வாதமா எனக்கு இல்லை, உம்மோடு இருப்பதுதான் எனக்கு ஆசீர்வாதம். தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி நெருங்கி சேர்வதே என்னுடைய வாஞ்சை. எத்தனை பேருக்கு அது வாஞ்சையா இருக்கு? இன்னும் உம்மை அண்டி சேரணும், உம்மை கிட்டி வரணும் ஆண்டவரே. இன்னும் அதிகமாய் உம்மை தேடணும். என் வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு உயர் படிகளும் பரத்திற்கேறுகிற படிகள் போல மாறணும். ஹல்லேலூயா. பரத்திற்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. பரத்திற்கேறும், பரத்திற்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. கிருபையாக, கிருபையாக நீர் எனக்கு தருவதெல்லாம் உமதண்டை. கிருபையாக நீர் எனக்கு உமதண்டை அருமையாய் என்னை அழைத்து அன்பின் தூதனாக செய்யும். தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே, தேவனே, நான் Thank you, Jesus. ஆவல் பூமியில்.